அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் கனிமொழிக்கு கட்சிக்குள் ப்ரமோஷன். உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது இளைஞர் அணி செயலாளராகவும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். அதன் பின்பு அமைச்சரானார். அதன் பின்பு துணை முதலமைச்சர் என்ற பொறுப்புகளை வகித்து வருகிறார். மிக விரைவாக அனைத்து பொறுப்புகளையும் பெற்று கட்சிக்குள் மிக வேகமாக வளர்ந்து வருகிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது தன்னால் முடியாது என்ற காலகட்டத்தில், அதாவது அவரது இறுதி காலகட்டத்தில் தான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க.ஸ்டாலினை அப்பொழுது முன்னிலைப்படுத்தினார் கலைஞர் அவர்கள். அப்பொழுதுதான் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியையே வழங்கி அழகு பார்த்தார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதன் முதலில் சினிமா துறைக்கு வந்தார். நான் அரசியலுக்கு செல்லவே மாட்டேன், எனது துறை சினிமா என கூறிவிட்டு சினிமாவின் பல படங்களில் நடித்தார். ஆனால் அவர் கூறிய வசனம் சினிமா வசனம் போன்றே பொய்ப்பிக்கும் வகையில் மிக விரைவில் அரசியலுக்கு வந்து தற்பொழுது முதலமைச்சர் ரேஸில் இருந்து வருகிறார். மேலும் கட்சியில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் துணை முதலமைச்சர் என்ற முறையில் அவரால் பங்கு பெற முடியவில்லை. காரணம், கட்சியில் அவர் இளைஞர் அணி செயலாளர் மட்டுமே. கட்சியில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்ற பொறுப்புகள் அதிகாரமிக்க பொறுப்புகளாக உள்ளது. என்னதான் துணை முதலமைச்சர் என்றாலும் கூட அது ஒரு வெற்று அலங்காரம் போன்றதுதானே தவிர அதற்கென்று தனித்த அதிகாரம் எதுவும் இல்லை. அமைச்சரவையில் அவருக்கான சிறப்பு சலுகையும் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது தனது மகனுக்கு கட்சியிலும் அமைச்சரவையிலும் சிறப்பு சலுகை இல்லை என்பதை உணர்ந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக விரைவில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பதவியை வழங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் கட்சியில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் உதயநிதி ஸ்டாலின் மேடை ஏற முடியாமல் மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். வரும் காலத்தில் திமுகவை வழிநடத்த உள்ள இவர் மேடை ஏறாமல் கீழே அமர்ந்திருந்தால் அது இவருக்கு நன்மை பயக்காது. மேலும் கட்சியின் அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை வழங்க mk.stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்காக என்ன செய்யலாம் என தனது ஆதரவாளர்களிடம் ஆலோசனை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது திமுகவில் 5 துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஆ. ராசா, செல்வராஜ், ஐ. பெரியசாமி, பொன்முடி போன்றோர்கள் இருந்து வந்தார்கள். பொன்முடி தற்பொழுது நீக்கப்பட்டு விட்டார். அவருக்கு பதிலாக திருச்சி சிவா, துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் திமுகவின் மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். எனவே 6வது துணை பொதுச் செயலாளராக உதயநிதி ஸ்டாலினை நியமிக்க முதலமைச்சர் mk.ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை வழங்கினால் அதே கட்சியில் இருக்கக்கூடிய கலைஞரின் மற்றும் ஒரு வாரிசான கனிமொழிக்கும் கட்சியில் உயர்ந்த பதவியை வழங்க வேண்டும் என்ற ஒரு பேச்சு எழும் என கூறப்படுகிறது. மேலும் கனிமொழிக்கென்று தனித்த ஆதரவாளர்கள் இருந்தாலும் கூட அது பெரும்பாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்து வருகிறார்கள். மேலும் கனிமொழி கலைஞரால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஏற்கனவே திமுகவில் வாரிசு அரசியல் என்ற ஒரு பேச்சு அடிபட்டு வருகிறது. எனவேதான் அதனை குறைக்கும் வகையில் வெற்றி பெற்றவுடன் உடனடியாக உதயநிதிக்கு அமைச்சர் பதவியை தராமல் தாமதப்படுத்தினார் முதலமைச்சர் mk.ஸ்டாலின் அவர்கள். ஆனால் தற்பொழுது தனது மகனுக்கு துணை பொதுச் செயலாளரை வழங்கும் பட்சத்தில் கனிமொழி ஆட்சேபனை தெரிவித்தால் அதற்கு அவரை சரி செய்யும் வகையில் அவருக்கும் கட்சியில் உயர்ந்த பதவியை வழங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது என்ன என்று இதுவரையிலும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் வரும் தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் தான் தொடர்ந்து பிரச்சாரம் செய்ய உள்ளார். அனைத்து தொகுதிகளுக்கும் அவர்தான் களப்பணிக்காக செல்ல உள்ளார். அதே சமயத்தில் mk.ஸ்டாலின் அவர்கள் மண்டல வாரியாகவோ அல்லது மாவட்ட வாரியாகவோ மட்டுமே பிரச்சாரம் செய்வார். அப்படி இருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி பொருத்தமாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் இறுதிக்காலம் வரையிலும் அதே பதவியில் பயணிப்பார் என்று கூறப்படுகிறது. வன்னியர் சமுதாயத்தின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக அவர் பார்க்கப்படுகிறார். அவரது பதவியில் கையை வைத்தால் வன்னியர் சமுதாய மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டி வரும் என்பதனால்தான் இதுபோன்று துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதிக்கு தர திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.